ம். சாய்ஸ்ரீ இல்லப்பா, ஃபோன் வந்துச்சா அப்படியே கட் ஆயிடுச்சு. என்ன ஆச்சுன்னு தெரியல. எண்டே பண்ண முடியல. அப்படியே இதாயிடுச்சு. அவ திரும்பி அதை கட் பண்ணிட்டு டெலீட் பண்ணிட்டு திரும்பி லைவ் போட்டு. ஃபோன் வந்தோன்னா ஃபோன் அட்டன் பண்ண பாரு, அப்படியே லைவ் கட் ஆயிடுச்சுப்பா. அன்பு போயிட்டாங்களா? வருவாங்கன்னு நினைக்கிறேன். பாப்போம் சாய்ஸ்ரீ. இல்ல இல்ல, வருவாங்க வருவாங்க சாய், பேசலாம் இரு. நல்ல புள்ள அன்பு. ஹாய் குட்டாசே, ஹாய். ஆமா, எனக்கும் சிரிப்பு வருது சாய்ஸ்ரீ. நல்ல பிள்ளையா பொண்ணா பையனா? பையன் அன்பு.
போ அங்கிட்டு, என் ஃப்ரெண்ட கலச்சி விட்டுட்டு நீ பாட்டுக்கு சிரிக்கிற. எனக்கு என்ன தெரியும்? ஃபோன் வந்துச்சு, ஃபோன் அட்டன் பண்ண. நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா பழகலாம்னு நினைச்சிருக்கீங்க. எனக்கு தெரியாதுல்ல சாய். நான் என்ன சாய் பண்றது? ஆ, நீங்க ரெண்டு பேரும் அப்படி நினைச்சு நீ நினைச்சிட்டு இருக்க எனக்கு தெரியாதுல்ல. கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன் சாய். கண்டிப்பா சொல்றேன். அன்பு வருவாங்கன்னு நினைக்கிறேன். பாப்போம் வருவாங்கன்னு. டாசையா இங்க பாரா. சார் நான் ஒன்னும் ஒண்ணு செய்யல, உட்காந்து கிடப்போம். இந்த லைவ் ஓட வைக்கிறதுக்கு எப்படியும் ஒரு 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 வாரம் ஆகும் சரியா ஓட வைக்க. வருவாங்க கண்டிப்பா சொல்லு பாரேன். கண்டிப்பா வருவாங்க சாய், கவலைப்படாத. சரி விடுக்கா. சரி சாப்பிட்டியா இல்லையா? என்ன சாப்பிட்ட காலையில? என்ன சாப்பாடு வீட்ல? சரி விடு அக்கா, பாத்துக்கலாம். ஓகே ஓகேடா. அக்கா, யாருமே காணோம். ஏய் குட்டை, இங்க தேடி என்ன வேலை செய்த? என்னது? சாமி என்ன சாமி இது கையெல்லாம்?
சுப்பிரமணியன் ஹாய் பிரதர், வாங்க வணக்கம். ஐயோ என்ன பண்ணிவிட்டு முக்கான். ஹாய் பிரதர் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கையெல்லாம் பாருடி என்ன கலர்ல, இதெல்லாம் என்ன கலர்ல வச்சிருக்க பை குட்டையே. ஆய் கையை கட்டா கையை கட்டா. ஐயோ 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 ஐயோ. முருகேசன் ஹாய். சரி வா போலாம் வா, வெளில போயிட்டு வெளில போயிட்டு வரும் மடி. ஏன் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்க? ஐயோ கையால தொடாத, வா போவோம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்பா. ஐயோ வீணா போயிரும், வா கை கை விடுற வா. இங்க வா இங்க வா இங்க வா பஸ் வா வா கை கை விடுற. ஐயோ வா இங்க வாயா, கை கை விடுற வா. கீழே போடு, அதை கீழே போடு. தண்ணி தண்ணி கொண்டு வர முடியா? வா தண்ணி கொண்டு தர முடியா? தண்ணியே வரலடி, தண்ணியே ஆஃப் ஆயிடுச்சு. போ.